Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கருப்பு உளுந்து தோசை பண்ண போகிறேன். அதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா கதம்ப சட்னி செய்ய போகிறோம். இந்த கருப்பு உளுந்து தோசைக்கு என்னென்ன நினைக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் வந்து கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நல்ல ஒரு பெரிய டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவு ஒரு டம்ளர் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்தோம்னா ரெண்டு டம்ளர் அளவுக்கு நம்ம இட்லி அரிசி சேர்த்துக்கணும். நான் வந்து ரெண்டு டம்ளர் அரிசி இட்லி அரிசி எடுத்தாச்சு. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். ஹாஃப் கப் அளவுக்கு, அரை கப் அளவுக்கு, அரை டம்ளர் அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துருவோம். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நான் நல்லா ரெண்டு தடவை நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து தண்ணி விட்டு ஊற வைக்க போகிறோம். முழு உளுந்துங்கிறனால நமக்கு ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால ஒரு நாலு மணி நேரம் நம்ம இதை வந்து ஊற வச்சிடலாம். தொலி எடுக்காத இந்த உளுந்து தான் நம்ம இதுக்கு வந்து சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்ல ஹெல்த்தியும் கூட. நாலு மணி நேரம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். இப்போ நமக்கு ஊற வச்சு நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. பார்க்கும்போதே தெரியும் நல்லா நமக்கு உளுந்து எல்லாமே நமக்கு உள்ள வெளியில் உள்ள தொலி எல்லாம் உடஞ்சி நல்லா ஊறி இந்த மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி அவலும் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி பெருசு பெருசாக வந்துருச்சு. இந்த அளவுக்கு ஊறினதுக்கு அப்புறமா நம்ம வந்து இப்போ அரைச்சிக்க போகிறோம். இப்போ வந்து மிக்சி ஜார் எடுத்துட்டு அதில் நம்ம தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நம்ம அரிசி பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகமும் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா நைஸாக நம்ம வந்து தண்ணி நான் வந்து தண்ணி விட்டுக்கிறேன். தண்ணி விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிறேன். இப்போ நம்ம வந்து அரைச்ச மாவை இதில் விட்டுடலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். அடுத்ததும் நான் வந்து சேர்த்துடுறேன். இப்போ நான் வந்து மிக்சி ஜாரில் பாதி அளவுக்கு நான் தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நான் சேர்த்துருக்கேன். ரெண்டு மூணு தடவையாக மூணு பேட்சாக நான் வந்து அரைச்சிக்கிறேன்.
இப்போ நான் வந்து ரெண்டு மூணு தடவையாக நான் வந்து நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிருவோம். ஒரு மூணு மணி நேரம் நம்ம அப்படியே விட்டுடலாம். நல்லா பொங்கி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்து நம்ம வந்து தோசை பண்ணிடலாம். மூணு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து கதம்ப சட்னி இதுக்கு நான் வந்து சைட் டிஷ்ஷாக பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போது நான் வந்து கடாய் வச்சிருக்கேன். அதில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நமக்கு சூடாயிடுச்சு. இந்த சமயத்தில் அஞ்சு மிளகா வத்தல் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். இதை வறுத்துட்டு இருக்கும் போதே ஒரு கை அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா செவக்கா வறுத்துக்கலாம். இப்போ நமக்கு மிளகா வத்தல் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. அந்த மிளகா வத்தலை தனியாக எடுத்துருவோம். இப்போ இந்த உளுத்தம்பருப்பு வந்து லைட்டாக நமக்கு செவந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா இந்த எண்ணெயில பொரிய விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம இந்த பருப்பையும் எண்ணெய் எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு எடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம வந்து எண்ணெயை நல்லா வடிய வச்சுட்டு நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நான் வந்து சின்ன வெங்காயம் உரிச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு இருபது சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பூண்டு சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துட்டு நான் பொடிசாக கட் பண்ணி இதையும் எடுத்து வச்சாச்சு. இது எல்லாத்தையும் போட்டு நம்ம வதக்கிக்க போகிறோம். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இதோட சேர்த்துக்க போகிறோம். புளிப்புக்காக ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். பழுத்த தக்காளியாக பார்த்து ரெண்டு தக்காளி எடுத்துட்டு நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். கூடவே சின்ன துண்டு அளவுக்கு புளியும் சேர்த்துக்கிறேன். என்னதான் நம்ம தக்காளி போட்டாலும் கொஞ்சம் புளிப்பு சுவை புளியும் சேர்த்தாதான் நமக்கு அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்கிறனால சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுத்தையுமே நம்ம வந்து ஒன்று போலயே சேர்த்துருவோம். இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுவோம். இது கூட ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கிறத அதையும் இதோட சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தோட சேர்த்து தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுடுவோம். இதெல்லாம் வதக்கிட்டு நம்ம அரைக்க போறோங்கிறதுனால தக்காளியை நான் கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக நான் வந்து கட் பண்ணிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். இது வதக்கிட்டு இருக்கும் போதே இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். உப்பை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். வெங்காயம் வத தக்காளி ரெண்டுமே நல்ல நமக்கு சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து கொத்தமல்லி புதினா ரெண்டுத்தையும் சேர்த்துக்கிறேன். நமக்கு இந்த கொத்தமல்லியும் புதினாவும் நல்லா சுருள வதங்கணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடுவோம். இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற புளியையும் நான் சின்ன சின்னதாக இந்த மாதிரி உதுத்துட்டு போட்டுக்கிறேன். போட்டுட்டு கூடவே தேங்காய் எடுத்திருக்கேன். நாலு துண்டு தேங்காயை பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இதோட சேர்த்துடுவோம். சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுடுறேன். இப்போ நமக்கு கொத்தமல்லியும் புதினாவும் பார்த்தீங்கன்னா இருக்கிற இடமே தெரியல. அந்த அளவுக்கு நல்லா சுருங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதோட நான் வந்து கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் எப்படி அரைக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ நமக்கு பருப்பு, மிளகா வத்தல், தேங்காய் எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் முதல்ல சேர்த்துட்டு நல்லா ஒரு திருப்பு திருப்பிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இப்போ நமக்கு மிளகா வத்தல், தேங்காய், உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் இந்த அளவுக்கு நல்லா கோர்ஸாக நான் வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம வதக்கின வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி, பூண்டு எல்லாமே நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ இதையும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தக்காளி போட்டனால நான் வந்து தண்ணியே விடாமல் நான் இந்த அளவுக்கு நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சட்னி அரைச்சிட்டு அதை வந்து ஒரு பாத்திரத்தில் விட்டாச்சு. இப்போ இதுக்கு தாளிப்பும் கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து தாளிப்பும் கொடுத்தாச்சு. அரை ஸ்பூன் எண்ணெய் எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை மூணுமே நான் நல்லா தாளிச்சிட்டு அதை வந்து இதில் சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய கதம்ப சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து புதினா, கொத்தமல்லி, வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் போட்டு அரைச்சிருக்கிறதுனால ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. தட்டே மேலே வந்துருச்சு. அந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் நான் தனியாக மாவு எடுத்து வச்சுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். இப்போ நான் இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா தோசை மாவு பதத்துக்கு நல்லா கொஞ்சம் தண்ணியாக நான் வந்து கரைச்சிக்கிறேன். இப்போ நான் வந்து கல் போட்டுட்டேன். அதில் நம்ம நல்லா எவ்வளோ மெல்லிசாக விட முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம மெல்லிசாக விட்டுக்கலாம். கொஞ்சம் பெருசாகவும் மெல்லிசாகவும் நான் விட்டுக்கிறேன். சுற்றி வர நான் எண்ணெயும் விட்டுடுறேன். இப்போ நம்ம இதை வந்து எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கலர் வந்துருச்சு. இப்போ மறுபக்கமும் நல்லா செவந்துருச்சு. நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய கருப்பு உளுந்து தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்ததும் நம்ம விட்டுடலாம். ஒரு மூணு மணி நேரம் நம்ம புளிக்க வச்சாலே போதும், நல்லா நமக்கு புளிப்பு வந்துடும். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு மெல்லிசாக விடுறோமோ அந்த அளவுக்கு ரொம்பவே கிறிஸ்பாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சு. அப்படியே நான் இதை வந்து திருப்பி போட்டுடுறேன்.
மறுபக்கமும் நல்லா செவந்து வரணும். அதுக்காக நான் வந்து ரெண்டு பக்கமும் நம்ம எண்ணெய் விட்டு பண்ணோம்னா நல்லா கிறிஸ்பாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்த தோசையும் நான் எடுத்துட்டேன். தொட்டுக்கிறதுக்கு ஒரு கதம்ப சட்னி சூப்பராக இருக்கும். இந்த தோசைக்கு, இந்த கருப்பு உளுந்து தோசைக்கு கதம்ப சட்னி அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.